அண்ணாமலை அவர்கள் திருவான்மியூர்ல ஒரு பொதுக்கூட்டம் போட்டாங்க. மக்கள்கிட்ட வந்து சரியான தகவல்கள் போய் சேரணும் அப்படிங்கறதுக்காக தமிழ்நாடு முழுவதுமே வந்து ஒரு விளக்க உரை கூட்டம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. ஜெயிச்ச டெல்லியில வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெண்களுக்கு வந்து நாங்க உரிமை தொகை கொடுக்க போறோம், தேர்தல் அறிக்கை வந்து இதை விட படு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து பெரும்பாலும் தேர்தல் அறிக்கைகள் வந்து மக்களுக்கு எந்த அளவுல பயன்படும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணும். குஜராத்ல எல்லாம் பார்த்தா செவன் டைம்ஸ்க்கு மேலேயே வந்து அவங்க தான் வந்து பிஜேபி தான் வந்து ஆளும் அரசாக அங்க இருக்குது. பெண்களுக்கு கொடுக்கப்படும் உரிமை தொகை வந்து கரெக்டா எல்லா அக்கௌண்ட்டுக்குமே போய் சேர்ந்துருது. இப்ப ஆளும் கட்சி அந்த இப்ப எதிர்கட்சி பலம் வாய்ந்த எதிர்கட்சியாக வந்து பாஜக இருக்கு. நமக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் முதல்வராக வரணும்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கு. தொழில்கள் வரும்போது நம்மளுடைய எக்கானமி கூடும், நம்மளுடைய ஜிடிபி ரேட்டு கூடும். கண்டிப்பா பதி ஐம்பத்தி நாலு கிராமங்களுடைய பெயர்களை வந்து மாத்துறாங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேற்று நமது அண்ணாமலை அவர்கள் திருவான்மியூர்ல ஒரு பொதுக்கூட்டம் போட்டாங்க. எதுக்குன்னா நடந்து முடிஞ்ச பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து பட்ஜெட்டு நல்லா போடலாம் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. பட்ஜெட் சரியில்லை, எதுவுமே வந்து பயன் இல்லை, அப்படி உப்புச்சப்பு இல்லாத பட்ஜெட் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தாங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு நிரூபிக்கணும், மக்கள்கிட்ட வந்து சரியான தகவல்கள் போய் சேரணும் அப்படிங்கறதுக்காக தமிழ்நாடு முழுவதுமே வந்து ஒரு விளக்க உரை கூட்டம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. பல ஊர்களுக்கு இனிமேல் வந்து விளக்கம் கொடுப்பாங்க. அதே மாதிரி திருவான்மியூர்ல நேற்று பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் விளக்க உரை கூட்டம் வச்சிருந்தாங்க. அந்த கூட்டத்துல ஒரு முக்கியமான விஷயத்த ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. அதாவது நீங்க பெண்களுக்கான உரிமை தொகை இங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, இப்ப ஜெயிச்ச டெல்லியில வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெண்களுக்கு வந்து நாங்க உரிமை தொகை கொடுக்க போறோம், இது என்ன பெரிய விஷயம், எங்களுடைய தேர்தல் அறிக்கை வந்து இதை விட படு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க சொல்லும் போதேவும் நம்மளுடைய தமிழிசை அக்கா அவர்கள் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய், அதாவது பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு போய் அவங்களுடைய தேர்தல் அறிக்கைகளை வந்து கலெக்ட் பண்ணி அதுல இருந்து நம்ம பெஸ்டா வந்து எது இருக்கு, அதாவது வந்து பெரும்பாலும் தேர்தல் அறிக்கைகள் வந்து மக்களுக்கு எந்த அளவுல பயன்படும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணும். அதே மாதிரிதான் இப்ப ஆளும் மாநிலம் பாஜக ஆளும் மாநிலங்கள் எல்லாமே வந்து தேர்தல் அறிக்கைகள் நல்லா பெஸ்டா இருக்கும். கொடுக்கறது மட்டும் இல்லாம அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே வந்து அவங்க அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. சும்மா பேரளவுல மட்டும் சொல்லிட்டு அப்படி விட்டுற மாட்டாங்க. அதனாலதான் அடுத்து அடுத்து பல முறை, இரண்டு முறை, மூன்று முறை, ஏழு முறை வரைக்கும், ஏழு முறை, ஒன்பது முறை அப்படி இப்ப நம்ம குஜராத்ல எல்லாம் பார்த்தா செவன் டைம்ஸ்க்கு மேலேயே வந்து அவங்க தான் வந்து பிஜேபி தான் வந்து ஆளும் அரசாக அங்க இருக்குது. அது மாதிரி அவங்க வந்து அந்த திட்டங்களை வந்து எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணுங்கிறதுக்காக தமிழிசை அவர்களுடைய தலைமையில் வந்து ஒரு குழு அமைச்சு இவங்க போய் பி பாஜக ஆளும் மாநிலங்கள்ல அந்த தேர்தல் அறிக்கைகளை ஃபுல்லா கலெக்ட் பண்ணி அதுல இருந்து நாங்க எங்களுடைய தேர்தல் அறிக்கையை வந்து நாங்க ரெடி பண்ண போறோம், நீங்க என்ன ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, எங்க தேர்தல் அறிக்கை படு படு பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது சாத்தியம்தான். ஏன்னா இன்னைக்கு மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் அண்ட் ஹரியானா, உத்தரப்பிரதேஷ் இதே மாதிரி இன்னும் பல மாநிலங்கள்ல வந்து இன்னைக்கு பாஜக வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய தேர்தல் அறிக்கை. பெண்களுக்கு கொடுக்கப்படும் உரிமை தொகை வந்து க கரெக்டா எல்லா அக்கௌண்ட்டுக்குமே போய் சேர்ந்துருது. அதாவது இங்க வந்து தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான்னு நம்மளுடைய தமிழக அரசு சொன்னாங்க. அங்க அப்படி இல்லை, எல்லா பெண்களுக்குமே போய் சேருது. அதே மாதிரி இப்ப டெல்லியில பார்த்தோம்னா பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், முதியவர்களுக்கு பென்ஷன் மாதிரி மூவாயிரம் ரூபாய், கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய், இது இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த பணம் வந்து எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆஹ் அவங்க வந்து இதுக்குன்னு வந்து தனியா தனியா வந்து இது டாக்ஸ் மூலியமா வருதா, என்ன ப்ராஃபிட் வருது இது மூலமா வந்து மக்களுக்கு, வெறும் வந்து கோயில் பணமோ நம்ம ஊர்ல இருக்க அந்த சாராய கடையில இருந்து வர்ற பணமும் இல்லை அப்படிங்கிறத அவங்க ஓப்பனாவே வெளியே சொல்றாங்க. ஏதாவது ஒரு திட்டம் இருக்கும், அதுல இருந்து வர்ற பணத்துலலாம் நாங்க பெண்களுக்கு வந்து இந்த பணத்தை கொடுக்குறோம். அதே மாதிரி ஃப்ரீ பீஸ் வந்து எப்படி கொடுக்குறோம்னு சொல்லி அவங்க வெளிப்படை தன்மை அந்த மாநிலங்கள்ல இருக்கு. அதே மாதிரி இப்ப தமிழகத்துக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து சட்டசபை தேர்தல் வரப்போகுது. ஏற்கனவே வந்து நம்மளை இலவசம் அந்த ஆயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்து நம்மளுக்கு எல்லாரும் கெடுத்து வச்சிருக்காங்க. இப்ப இருபத்தாறு வரும்போது இப்ப ஆளுங்கட்சி அந்த இப்ப எதிர்கட்சி பலம் வாய்ந்த எதிர்கட்சியாக வந்து பாஜக இருக்கு. நமக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் முதல்வராக வரணும்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கு. அப்ப இவங்களுடைய எலெக்ஷன்ல கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் இல்ல ஃப்ரீபிஸ் என்ன இருக்கும்னு சொல்லி அவங்க சொல்லும்போது நல்ல திட்டங்களாக இருக்கும். குறிப்பா வந்து மாநில ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு வந்து ஒரு கம்பெனிஸ் வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா வந்து வேலை வாய்ப்புகள் நமக்கு அதிகமாக வேணும். மற்ற மாநிலங்களுக்கு தான் வந்து நம்மளுடைய படித்த இளைஞர்கள் வந்து வெளியே போய் வேலை பார்க்குறாங்க. ஐடி படிச்சவங்க எல்லாம் பெங்களூர் போயிடுறாங்க, மற்ற இன்ஜினியர்ஸ் முடிச்சவங்க எல்லாம் மற்ற மற்ற ஸ்டேட்ல போய் பெரும்பாலும் மகாராஷ்டிராவுக்கு போயிடுறாங்க. அதே மாதிரி நமக்கு இங்கே அதிகமான கம்பெனிஸ் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக வந்து பெண்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புகளை நல்லா உருவாக்கி தரணும் அப்படின்னு. நமக்கு இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாயை வாங்கி நம்ம வாங்கினாலும் ஒண்ணுதான், வாங்காட்டியும் ஒண்ணுதான். ஆனா அதுக்கு பதில் ஏதாவது ஒரு கம்பெனிஸை உருவாக்கி கொடுக்கணும். அது போக மற்ற தொழில்களை வந்து இங்க கொண்டு வர்ற அளவுக்கு நமக்கு வந்து சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கணும். இது எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒண்ணுதான். பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும். அதே மாதிரி வந்து எண்ணெயை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு இப்ப அடிக்கடி வர்றாங்க. இது வந்து ஒரு ஆபத்தான விஷயம்தான். ஏன்னா வந்து நம்மளுடைய பாதுகாப்பு, தேசத்தின் பாதுகாப்பு வந்து இங்க வந்து ஒரு கொஸ்டின் மார்க் வந்துருது. அந்த இது வந்து மாற்றப்படணும். இது அண்ணாமலை அவர்களால் வந்து சாத்தியம்தான். அது மட்டும் இல்லாம தொழில்கள் வரும்போது நம்மளுடைய எக்கானமி கூடும், நம்மளுடைய ஜிடிபி ரேட்டு கூடும், இன்ஃபிளேஷன் நமக்கு வந்து குறையும். இப்போ வந்து இரண்டாவது தொழில்ல வந்து இரண்டாவது வருமானம் கொடு கொடுத்த மாநிலமாக இருந்த தமிழ்நாடு இன்னைக்கு பின்தங்கி ஐந்தாவது மாநிலமாக போயிருது. என்ன காரணம்னு கேட்டா அதிகமான கமிஷன்ஸ் வாங்குறாங்க.
இங்க வந்து ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பான சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொல்லி தான் நிறைய கம்பெனிஸ் வந்து உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் இப்படி பெரிய பெரிய ஸ்டேட்டுகளுக்கு போயிடுறாங்க. மத்திய பிரதேஷ்லாம் இப்பதான் வளர்ந்து வர்ற மாநிலம். ஆனா அங்க பார்த்தோம்னா பல லட்சம் கோடி ரூபாயை அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டா மற்ற நாடுகள்ல இருந்தும் மற்ற மாநிலங்கள்ல இருந்தும் அவங்க எடுத்துக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்க அந்த வர்ற கம்பெனிகளுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய சலுகைகள். மூணு மாசத்துல முடிக்க வேண்டிய வேலையை வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே அவங்க முடிச்சு கொடுத்துட்றாங்க, கமிஷன் வாங்காம. இது வந்து ஒரு நல்ல விஷயமாக வந்து எல்லா கம்பெனிஸுமே சொல்லிதான் இப்ப அதிகமா அங்க போய்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்க கொடுக்கும் தேர்தல் அறிக்கை வந்து இப்ப ஜெயலலிதா அம்மா கொடுத்த திட்டங்கள் எல்லாமே வந்து மறுபடியும் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து லேப்டாப் பிள்ளைகளுக்கு, படிக்கிற பிள்ளைகளுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க. அதே மாதிரி இனி அடுத்து வர்ற பிள்ளைகளுக்குமே வந்து லேப்டாப் சைக்கிள் கொடுத்தா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஆனா கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் வந்து எந்த கட்சியில யாரு சொன்னாலுமே வந்து நல்ல விஷயங்களை வந்து அவங்க ஏத்துக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி மற்ற மாநிலங்கள்ல சொல்லும்போது நல்ல நல்ல லாடிபன் யோஜனான்னு ஒரு யோஜனா இருக்கு. அதுல அது வந்து கரெக்டா பெண்களுக்கு வந்து உரிமை தொகை போய் சேர்ந்துருது. ஆஹ் இப்ப அஸ்ஸாம் அந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல பார்த்தோம்னா அங்க வந்து வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்கு வந்து அடிக்கடி கேம்ப் போடுறாங்க. அந்த கேம்ப்ல வந்து நம்ம போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா அங்கனே வந்து அவங்களுக்கு உண்டான இந்த கம்பெனில வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கனே அவங்க எடுத்துக்கிறாங்க. கேம்பஸ் இன்டர்வியூ மாதிரி பெண்களுக்கு இருக்கு, வயதான மூதா மூ மூதாட்டிகளுக்குமே அங்க வந்து ஸ்கீம், அதாவது சமையல் தெரிஞ்சா அவங்களுக்கு வந்து சமையலுக்கு கத்துக் கொடுக்கறதுக்கு அவங்கள்ட்ட பிள்ளைகளை அனுப்புறாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு என்ன தொழில் தெரியும், நமக்கு ஒரு விளக்கமாறு கிழிக்க தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா கூட அவங்களுக்கு ஒரு தொழிலை வச்சு கொடுக்குறாங்க. இது வந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல மிக பிரபலமாக இருக்கு இந்த ஒரு ஸ்கீம். அதே மாதிரி நமக்கு அந்த ஸ்கீம் இங்க கொண்டு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணாமலை அவர்களால கண்டிப்பாக தமிழ்நாட்டுல வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம். இப்ப அடுத்த விஷயம் வந்து மத்திய பிரதேசம் வந்து அதனுடைய முதல்வர் பாஜக பாஜகவினுடைய மோகன் யாதவ் அவர் வந்து இப்ப ஒரு புது ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னா அரபி மற்றும் உருது உருது பெயர்களில் இருக்கும் ஊர் பெயர்கள், கிராமங்கள் இருக்கும் சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கும் ஊர் பெயர்களை வந்து சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அஜெண்டா கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னா அதாவது உருது பெயர்கள் இருக்கும் முர்ஷிதாபாத், முராதாபாத், இஸ்லாமாபாத், இப்படி அதாவது வந்து மௌலானா, இப்படி இஸ்லாமிய பெயர்கள் இருக்கும் இல்லையா, இதை ஃபுல்லாவே வந்து ஹிந்து பெயர்களா மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த முதல் முறையாக ஜனவரி மாதத்துல வந்து ஷாஜாப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல மொத்தம் பதினோரு கிராமங்களினுடைய பெயர்களை வந்து மாத்திருக்காங்க. இந்த பெயர்கள் மாத்தும் போது இது வந்து மக்களுக்குள்ள ஒரு ச சலசலப்பை ஏற்படுத்தும், ஒரு பிளவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நிறைய ரிப்போர்ட்டர்ஸும் சொல்லியிருந்தாங்க. சமூக ஆர்வலர்கள் வந்து ஒரு சிலர் வந்து ஏத்துக்கிறாங்க, இல்லை இது வந்து நம்முடைய கலாச்சாரத்தை வந்து மேம்படுத்துறதாக இருக்கும். இது வந்து முன்னாடி இருந்த பெயர்களை தான் இப்போ இவங்க வந்து புதுசா வைக்கிறாங்க. இடையில வந்து இஸ்லாமியர்களுடைய படையெடுப்புகளுக்கு பிறகுதான் பழைய பெயர்கள் மாற்றப்பட்டு இஸ்லாமிய பெயர்களா வந்தது, உருது பெயர்களாக வந்தது, அரபி பெயர்களாக வந்தது. இதை மாத்துறதுல தவறு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க பேரு மாத்துறதுல ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா முராதா முராதாபூர், ஹைதர்பூர், ஷம்ஷேதாபாத், இஸ்லாம்பூர், இதை அதை அவங்க அப்படி எப்படி மாத்திருக்காங்கன்னா ஈஸ்வர்பூர், ராம்பூர், அதே மாதிரி உஜ்ஜயினி மாவட்டத்துல இருக்கிற ஷாஜாத்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து மௌலானா, ஹஸ்னி கேடி, அப் ஜஹாங்கீர்பூர், இப்படி ஊர்களை எல்லாமே வந்து அவங்க ராம்பூர் அப்படி அந்த சாமி பேர்களை முன்னாடி அந்த அந்த மாநிலத்துல இருந்த விடுதலை போராட்ட வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பேர்களை மென்ஷன் பண்ணி அந்த ஊர் பேர்களை வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல் சொல்லும்போது அங்க அதாவது வீரர்களுடைய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்ட வீரர்களுடைய பெயர்களையுமே வச்சிருக்கோம். இது வந்து நம்ம பிள்ளைகள் அடுத்து வர்ற பிள்ளைகளுக்கு வந்து இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்க நிறைய மக்கள் வந்து அதை ஏத்துக்கிட்டாங்க. ஒரு சில சமூக ஆர்வலர்கள் தான் வந்து வேண்டாம், இப்படி வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க லாட்லி பேன் யோஜனா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்கு. மாதம் மாதம் பெண்களுக்கு பணம் கொடுக்குற ஸ்கீமு. அது டுவெண்ட்டி இருபத்தி ஓராவது பணம் கொடுக்கும் விழாவில தான் வந்து மோகன் யாதவ் இந்த டிசிஷனை எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து அந்த மாவட்ட நிர்வாகம் நிர்வாகம் பஞ்ச கிராம பஞ்சாயத்துக்கள் வந்து ஒன்று கூடி இந்த முடிவை எடுத்து அந்த நேம் லிஸ்ட்டை அவங்க முஸ்லீம் பே இஸ்லாமிய பெயர்களாக இருந்த நேம் லிஸ்ட்டை கொடுக்கும்போது இவங்க இப்ப ஹிந்து பெயர்களாக கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட பெயர்களாக நேம் லிஸ்ட்டுமே இப்ப வெளியிட்டுட்டாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, இது செகண்ட் டைம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜனவரி மாதத்துலதான் வந்து பதினோரு கிராமங்களுக்கு வந்து பேரை மாத்துறாங்க. அது வந்து ஷாஜாத்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து முத முத மாத்துறாங்க. அது வந்து பதினோரு கிராமங்கள், அதை வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இதையும் ஏத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி மோகன் யாதவ் ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த கூட்டத்துல இன்னொன்னு சொல்லும் போது, இப்ப நம்ம ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கொடுக்குறோம், இது இதோட நிக்காது, இன்னும் அதிகப்படியாக மூவாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கான உண்டான நாங்க வந்து டிசிஷன், அதாவது வந்து நாங்க பேச்சுவார்த்தையில டிஸ்கஷன்ல இருக்கிறோம், இது முடிவாகவும் விரைவில் வந்து மாதம் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு சிலர் ஏத்துக்கிறாங்க, ஒரு சிலர் ஏத்துக்கிறாங்க. இது வந்து எப்படி அதாவது மேக்சிமம் ஏத்துக்கிறாங்க, அதுதான் உண்மை. ஏன்னா இல்லாட்டி இது வரைக்கும் வந்து எந்த பிரச்சனையும், ஏன்னா இது செகண்ட் டைம்ங்கிறதுனால ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ட்ரையல் மாதிரி பதினோரு கிராமங்களுக்கு பேர் மாத்தினாங்க, அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கடுத்து இப்ப பதி ஐம்பத்தி நாலு கிராமங்களுடைய பெயர்களை வந்து மாத்துறாங்க. இது குறிப்பிட்டு பார்க்கும்போது உஜ்ஜயினிக்கு அருகில் இருக்கும் ஒரு சில கிராமங்கள் வந்து உருது பெயர்கள் அரபி பெயர்கள்ல இருந்ததுமே அதுக்கு அடுத்து வந்து மூணு கிராமங்களுடைய பெயர்களை வந்து மாத்திருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு ஏத்துக்கிறாங்க, இது நல்ல விஷயமா தான் எல்லாருமே பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப மத்திய பிரதேசத்துல பதினேழு கிராமங்களை வந்து கார்பரேட் லிமிட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க. எப்படின்னா railway, road and transport, electricity, parking and park, இதெல்லாம் அதிகமாக இல்லாம வளர்ச்சி அடையாத கிராமங்கள் ஒவ்வொரு டேர்மாவும் மாஸ்டர் பிளான் ஸ்கீம்ல கொண்டு வர்றாங்க. இப்போதைக்கு வந்து இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்கீம் கொண்டு வந்து ஒவ்வொரு கிராமங்களாகவும் பிரித்து இந்த வளர்ச்சிகளை கொண்டு வந்தது போக இப்போ மொத்தமாக பதினேழு கிராமங்களை வந்து அந்த ஸ்கீம்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. மாஸ்டர் பிளான் ஸ்கீம்ல கொண்டு வந்து இங்க வந்து வளர்ச்சி திட்டங்களை மேம்படுத்துறாங்க. ரயில்வே கனெக்டிவிட்டி கொடுக்குறாங்க, ரோடு கனெக்டிவிட்டி கொடுக்குறாங்க, கரண்ட் கனெக்டிவிட்டி கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து ஆஹ் ரொம்ப பின்தங்கி இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இன்னைக்கு வந்து கார்பரேட் லிமிட்குள்ள கொண்டு வரும்போது அங்க படித்த இளைஞர்களுக்கு வந்து அந்த ஒரு கார்பரேஷன் மூலியமாகவும் வேலை வாய்ப்புகளை அதிகமா அவங்க உருவாக்குறாங்க. எ- எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்புகள் நடக்குது. அப்போ அவங்களுடைய எக்கானமி குரோத் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வங்கதேசத்துல அதிகமான மில்ஸ் வந்து லாக்டவுன் இப்போ லாக்டவுன் ஆச்சு, லா லாக் பண்ணாங்க. அங்க இருக்கும் அந்த மில்ஸ் எல்லாமே வந்து திரும்ப மத்திய பிரதேசத்துக்கு தான் வருது. இப்போ அதை கார்பரேட் லிமிட்டுக்குள்ள வரும்போது அவங்களுக்கு டாக்ஸ் அதிகமா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த கிராமங்கள், அந்த மாநிலம் எல்லாமே வந்து வளர்ச்சி அடைந்து வந்துகிட்டு இருக்குங்கிறது இது ஒரு எக்ஸாம்பிள். இப்ப இந்த தடவை வந்து பதினேழு கிராமங்கள் மொத்தம் பதின பன்னெண்டு ஆயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பு உள்ள கிராமங்களினுடைய லிமிட் வந்து அதுக்குள்ள வருது. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.